Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் அருமையான சில புதிர்கள் தான் பார்க்க போகிறோம். இந்த புதிர்கள் அனைத்திற்குமான குறிப்புகள், அதாவது சில குறிப்புகள் உங்களுக்கு கொடுக்கப்படும். அந்த குறிப்புகளை வச்சு நீங்கள் விடைகளை ரொம்ப எளிமையாகவே கண்டுபிடிச்சிடலாம் நண்பர்களே. அந்த வகையில் இன்றைக்கு நாம் கொடுக்கக்கூடிய குறிப்புகள் எந்த வகையில் அமையப்போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு புதிர்க்குமான முதல் எழுத்து உங்களுக்கு கொடுக்கப்படும். அதுபோக ஒவ்வொரு புதிருக்குமான மொத்த எழுத்துக்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும். அதுபோக ஒவ்வொரு புதிருக்குமான கூடுதல் குறிப்பு, ஒவ்வொரு புதிரும் சார்ந்த ஒவ்வொரு புதிர் சார்ந்த கூடுதலாக மேலும் ஒரு கூடுதல் குறிப்பும் உங்களுக்கு கொடுக்கப்படும். இந்த அனைத்து வகையான குறிப்புகளையும் வச்சு நீங்கள் ரொம்ப எளிமையாகவே விடைகளை கண்டுபிடிச்சிடலாம். ரொம்ப எளிமையாகவே கண்டுபிடிக்கிற மாதிரி தான் குறிப்புகளும் கொடுக்கப்படும் நண்பர்களே. அந்த வகையில் தான் இன்றைக்கான புதிர்கள் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். புதிர்களுக்கு புதிர்களை பார்க்கறதுக்கு முன்பாக மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும், அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்கள். ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அந்த ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். அது மட்டும் இல்லாமல் மறக்காமல் நம்ம சே இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷ்னலாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கமெண்ட் வந்து நீங்கள் கண்டுபிடிக்கக்கூடிய விடைகளை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்டாக எழுதி அனுப்புங்க நண்பர்களே. வாங்க, இன்றைக்கான முதல் புதிர், அதற்கான குறிப்புகள். குறிப்புகள் சில குறிப்புகள் சொல்லுவேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? புதிர்களை பார்க்கறதுக்கு முன்பாக ஒரு பொதுவான ஒரு குறிப்பை நான் சொல்லிடுறேன். அதாவது இன்று நாம் பார்க்கக்கூடிய அனைத்து புதிர்களுக்கும் அனைத்து புதிர்களுக்குமான முதல் எழுத்து ஒரே எழுத்து தான். அதாவது தொடக்க எழுத்து வந்து ஒரே எழுத்து தான். மீதம் இருக்கக்கூடிய மொத்த எழுத்துக்கள் கூடுதல் குறிப்பை வச்சு விடைகளை எளிமையாக கண்டுபிடிச்சு கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க. இன்றைக்கான முதல் புதிர், அதற்கான குறிப்புகள். இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் நான்கு எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா மூ அப்படிங்கிற எழுத்து. அதாவது தமிழ் எழுத்துக்கள்ல வரக்கூடிய மாவரிசையில வரக்கூடிய மூ அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்து. மொத்தம் நான்கு எழுத்துக்கள். இந்த புதிர் சார்ந்த கூடுதல் குறிப்பு, ரொம்ப எளி எளிமையாகவே நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். இது ஒரு எண் அப்படின்னு கூட சொல்லலாம். கணித கணிதத்தில் வரக்கூடிய எண், ஒரு எண் அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் ஒரு குறிப்பு, நூறின் மடங்குகளாக கூறும் பொழுது நூறு, இருநூறு அதற்கு அடுத்து வரக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் நூறின் மடங்குகளில் இருநூறுக்கும் நானூறுக்கும் இடையில் வரக்கூடியது. ரொம்ப எளிமையாக கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த புதிரும் அதற்கான குறிப்புகளும். இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் ஐந்து எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து நாம முன்பு பார்த்ததை போன்ற அதே எழுத்தான மு அப்படிங்கிறது தான் முதல் எழுத்து. மொத்தம் ஐந்து எழுத்துக்கள். இது இந்த புதிர் சார்ந்த கூடுதல் குறிப்பு, கணிதத்துல வந்து வடிவங்கள் இருக்கு இல்லையா, பல்வேறு வடிவங்கள் இருக்கும் இல்லையா, கணிதத்துல இருக்கக்கூடிய வடிவங்களில் ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். கணிதத்துல இருக்கக்கூடிய வடிவங்களில் ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். முதல் எழுத்து மு, மொத்தம் ஐந்து எழுத்துக்கள். அடுத்த புதிரும் அதற்கான குறிப்புகளும் நண்பர்களே. இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் ஐந்து எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா மு அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்து. இந்த புதிர் சார்ந்த கூடுதல் குறிப்பு, அதாவது ஒரு சில நேரங்களில் ஒரு சில பேருக்கு சிறிய காயங்கள் அடிபட்டுருச்சு அப்படின்னா அவங்களுக்கு நம்ம முதலா முதல்ல செய்யக்கூடிய ஒரு அவங்களுக்கு அடிபட்டவங்களுக்கு முதல்ல செய்யக்கூடிய ஒரு ஆங்கிலத்தில் ட்ரீட்மெண்ட் சொல்லுவாங்கல்ல, சிகிச்சை, முதல்ல செய்யக்கூடிய சிகிச்சை அப்படின்னு கூட சொல்லலாம். இதை மொத்தம் ஐந்து எழுத்துக்கள், முதல் எழுத்து மு. இந்த புதிர் சார்ந்த கூடுதல் ஒரு குறிப்பு, ஆங்கிலத்தில் வந்து ஃபர்ஸ்ட் எய்டு அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த ஃபர்ஸ்ட் எய்டு அப்படிங்கிறதுக்கான ஃபர்ஸ்ட் எய்டு அப்படிங்கிறதுக்கான தமிழ் சொல் அப்படின்னு கூட சொல்லலாம். ரொம்ப எளிமையாக கண்டுபிடிச்சிடலாம். அடுத்த புதிர் அதற்கான குறிப்புகளை பார்க்கறதுக்கு முன்பாக ஒரு சிறிய நினைவூட்டல். மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கமெண்ட்டை வந்து நீங்க இந்த விடைகளை கண்டுபிடிக்கிறீங்க இல்லையா, அந்த விடைகளையே நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட்டாக எழுதி அனுப்புங்க. அடுத்த புதிரும் அதை சார்ந்த குறிப்புகளும்.
இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா ஐந்து எழுத்துக்கள் தான். இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா மூ அப்படிங்கிற எழுத்து தான். நாம இதற்கு முன்பாக பார்த்த அனைத்து புதிருக்கும் வந்த முதல் எழுத்து மூ இருக்கு இல்லையா, அதே மூ தான். அதாவது தமிழ் எழுத்துக்கள்ல வரக்கூடிய மா வரிசையில வரக்கூடிய மூ அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்து. மொத்தம் ஐந்து எழுத்துக்கள். இந்த புதிர் சார்ந்த கூடுதல் குறிப்புகள், அதாவது ஆங்கில அதாவது த தமிழ்ல வந்து ரொம்ப அத்தியாவசியம் அப்படின்னு சொல்றோம்ல, அத்தியாவசியம் அப்படிங்கிறதுக்கு இணையான ஒரு தமிழ் சொல் அப்படின்னு சொல்லலாம். அதே போல ரொம்ப இன்றியமையாதது அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதற்கு இணையான ஒரு தமிழ் சொல் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த புதிர் சார்ந்த கூடுதல் ஒரு குறிப்பு, ஆங்கிலத்துல வந்து இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இம்பார்ட்டன்ஸ் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த சொற்களுக்கு இணையான ஒரு தமிழ் சொல் அதுதான் இந்த புதிருக்கான விடையாக அமையக்கூடியது. மொத்தம் ஐந்து எழுத்துக்கள். முதல் எழுத்து வந்து மூ. அடுத்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள், இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் ஐந்து எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து மூ அப்படிங்கிற எழுத்துல தொடங்கக்கூடியதுதான். அதாவது மிகப்பெரிய சத்தம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதாவது ராஜாக்கள் காலங்களில், முன்பு காலங்களில் ராஜாக்கள் இருக்கும் பொழுது முழக்கம், அதாவது போர் போர் நேரங்கள்லாம் இந்த சத்த சத்தம் கேட்கும். இந்த சத்தம் அப்படிங்கிறதுக்கு இணையான ஒரு சொல். முதல் எழுத்து மூ, மொத்தம் ஐந்து எழுத்துக்கள். விடையையும் இப்போ நான் சொன்னதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பரவாயில்ல, கண்டுபிடிச்சி விடைகளை கமெண்ட் பாக்ஸ் எழுதி அனுப்புங்க. அடுத்த புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும். இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் ஆறு எழுத்துக்கள். நம்ம இதுவரைக்கும் பார்த்தது வந்து மூன்று எழுத்துக்கள், நான்கு நான்கு எழுத்துக்களும் ஐந்து எழுத்துக்களும் பார்த்தோம். இது வரைக்கும் நம்ம நான்கு எழுத்துக்கள் ஐந்து எழுத்துக்கள் பார்த்தோம். இது வந்து ஆறு எழுத்துக்கள் மொத்தம். முதல் எழுத்து வந்து மூ. இந்த புதிர் சார்ந்த கூடுதல் குறிப்பு, திருமணங்கள் நடைபெறும் நாள் இருக்கு இல்லையா, அந்த நாட்கள்ல இந்த ஒரு ஆறு எழுத்து சொற்களை பயன்படுத்தி சொல்லுவாங்க. திருமணம் திருமண நாள், திருமண நேரம் இருக்கு இல்லையா, அந்த நேரத்தை கூட இந்த சொல்ல சொல்லுவாங்க. முதல் எழுத்து மூ, மொத்தம் ஆறு எழுத்துக்கள். இது போன்ற மேலும் ஒரு அருமையான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.